Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் விளக்கம் கொடுக்கறதுக்காக கற்பகலட்சுமி சுரேஷ் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்றைய நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நிறைய மிராக்கல் பண்றதா வந்து சொல்றாங்க. எது வேண்டுனாலும் கிடைக்கும்னு சொல்றாங்க. பாம்பன் சுவாமிகளுடைய வழிபாட்டு முறைகள் அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம சரியா பண்ணணும்?
pamban swamigal அப்படின்றவருடைய வழிபாட்டில் ரொம்ப முதல் தடவை நான் சுவாமியை பற்றி நம்ம இதில் பேசுறதுனால நாங்கள் பர்சனலாக பயன் பெற்ற ஒரு விஷயங்களை சொல்கிறேன். சண்முக கவசம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கவசம்ன்றதே ஒரு பாதுகாப்புப்பா. எனக்கு அது தெரியணும்னு கிடையாது. என்னுடைய பகை, எதிரி, கண் திருஷ்டி, தீவினை இதுக்கு தெரிஞ்சா போதும், அது வராது. எங்கேயோ தோன்றா துணை அப்படின்றது தான் அப்பர் சுவாமிகள் சொன்ன ஒரு வார்த்தை. தோன்றா துணையாக கவசங்கள் என்னை காப்பாற்றும். அதுல குறிப்பா கந்த சஷ்டி கவசம் தெரியாதவங்களே கிடையாது. அதை படிக்க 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 எனக்கு என்ன தோணும், இல்லை மற்றவங்களுக்கு என்ன தோணும், எங்களை பிரச்சனையிலிருந்து காப்பாத்து, எங்களுக்கு உடல் பிணிகள் வரக்கூடாது. ஆனா இதை படிக்கிற முருக அருளாளர்களுக்கு அவர்களுக்கும் அது மாதிரி ஒரு கவசம் எழுதணும்னு ஆசை வருது. அதுதான் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. 30 பாடல்கள், உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. அதை துவங்குற மாதிரி அண்டமாய் அவனியாகி அரியனா பொருளதாகி ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க, இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்கவாயே, ஈசனாம் வாகுலேயன் அப்படின்ற மாதிரி அ ஆ இ ஈன்ற மாதிரி 12. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமா யானை காலது. அதுல இருந்து அப்படியே இனமென, ஏன்னா ரெண்டு சுழினா அதுல லெட்டர்ஸ் துவங்காது, அதனால முன்னாடி ஈ போட்டு இனமென தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க, இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தேன்னு எழுதி முடிக்கிறார். நிறைவு பாடல்ல பாத்தீங்கன்னா முதல்ல நனி அனுபூதி சொன்னன் அருணகிரியார வணக்கம் சொல்ற. அடுத்தது முருகா முதல்ல அருணகிரியார் காப்பாத்துட்டோம் இந்த பாட்டை, நீ மற்றவங்களை காப்பாத்திக்கோன்ற மாதிரி ரொம்ப அழகான ஒரு பாடல் தொகுப்பு சண்முக கவசம். என்னென்ன பண்ணிருக்கு சண்முக கவசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் வந்தவர்களை கூட சர்வை பண்ண வைக்குது, அந்த வியாதிகளிலிருந்து நீக்க பெற்று. இப்ப முருகனை வீட்டுக்குள்ள கூப்பிடணும். பெரிய ஆளுங்க முருகன், என்னையே நீங்க வாங்கன்னு அழகா வர வைக்கிறீங்க. அப்ப முருகன் எவ்வளோ பெரிய ஆள். நானா கிளம்பிடுவேன் கொஞ்ச நேரத்துல. முருகன் கிளம்பவே கூடாது. அவரை கூப்பிடுறதுக்குன்னே ஒரு பாடல் உண்டு, அதுதான் பகை கடிதல். திருவளர் சுடருருவேன்னு ஆரம்பிக்கும். ஒரு ஒரு பாட்டு நிறைவுலையும் மயிலை பார்த்து போ உன்னுடைய தலைவனை கூட்டிட்டு வான்னு இருக்கும். கொணர்தி உன் இறைவனைய மயில் போய் கூட்டிட்டு வந்துருமா நமக்காக. முருகர்கிட்ட போய் சொல்லுமா, அந்த பாரு இந்த மாதிரி கூப்பிடுறாங்க வந்துரு. மயில் கூப்பிட்டா வந்துருவானா முருகன். வீட்டு வாசல்ல நிப்பானா. எவ்வளோ பெரிய ஆள் வந்துட்டாங்க, உள்ள வா முருகான்னு கூப்பிடணும். அப்படி வந்த முருகனுக்கு பூக்களால அர்ச்சனை பண்ண இப்ப நான் சொல்ற எல்லா பாடல்களுமே பாம்பன் சுவாமிகள் அருளி செய்தது. இந்த பகை கடிதல் என்ன பண்ணும்? பகையே அழிக்குங்க. பகை கடிதல் ரிமூவிங். அப்ப எனக்குள்ள இருக்கிற பகை, என்னை சுத்தி இருக்கக்கூடிய பகை, இதெல்லாம் போனோம்னா பெரிய ஆளுங்க கூட இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட முருகன் வந்தாயிற்று என்றால் என்னை சுத்தி இருக்கிற பெரிய பகை, உள்ள இருக்கே ஒரு பகை. இப்ப பெருசா யாரும் கத்தியோட இங்கெல்லாம் அந்த காலமா நிக்கிறது இல்லை. நான் எனக்குள்ள ஒரு ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர் என்னென்னவோ சொல்றோம் இல்லையா, நிறைய பேர் வச்சிருக்கோம், அதெல்லாம் போயிடும். அடுத்தது வந்த முருகனை உட்கார வச்சு பூஜை பண்ணணும், உபசரிக்கணும். அதற்கு குமாரஸ்தவம்னு ஒண்ணு இருக்கு. அன்பர்கள் இதெல்லாம் டெய்லியும் பண்ணலாம். குமாரஸ்தவத்தை மட்டும் டெய்லியும் பண்ணுங்க. கொஞ்சம் பூ கிடைச்சதுன்னா, விபூதி கிடைச்சதுன்னா விபூதி அர்ச்சனை மாதிரி பண்ணுங்க முருகனுக்கு. ஓம் ஷண்முகபதையே நமோ நம, ஷண்மதபதையே நமோ நம. மிஞ்சி போனா 5 நிமிஷம், மிஞ்சி போனா 5 நிமிஷம் அதை சொல்லி முருகனுக்கு அர்ச்சனை. அடுத்தது 6 அகல் ஏத்தி பூஜை பண்ணணும். குட்டியா ஒரு நைவேத்தியம். சுவாமி யாரா இருந்தாலும் ஒரு பாலோ, 2 முந்திரி இருந்தா வைங்க, 2 திராட்சை இருந்தா வைங்க, எளிமையா பழங்களோ இல்ல நல்லா பண்ண முடியும் சாதம் இருக்குல்ல வீட்டுல, அன்னத்தை நைவேத்தியம் பண்ணலாம். அந்த சாதத்துல ஒரு துளி பருப்பு நெய் போட்டு நைவேத்தியம் பண்ணலாம். தினமுமே பண்ணுங்கன்ற. சிலர் இல்லத்துல அந்த பழக்கம் ஏற்கனவே இருக்கும். சிலர் இல்லத்துல வெள்ளிக்கிழமை மட்டும் விளக்கேத்தினா போதும் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் இருக்கு. டெய்லியும் விளக்கேத்தி நாம சாப்பிட்றோம்ல, சுவாமிக்கு நைவேத்தியம். ஒரு பால் காய்ச்சி காஃபி போடுவீங்கல்ல, பாலை காமிங்க. ஏங்க சுவாமி சாப்பிட்றாங்களா? நம்ம பண்ற பாவம் தான். நான் எந்த அளவு உங்ககிட்ட நினைக்கிறேனோ, உங்களுக்காக பண்றேனோ அந்த அளவு பலன் வரும், உங்களுக்கான நம்பிக்கை வரும், அவ்வளவுதான். அடுத்தது முதல்ல பகை கடிதல், ரெண்டாவது 6 விளக்கு ஏற்றி அந்த இடத்த சுத்தப்படுத்தி முருகன் போட்டோ சின்னதாவது இப்ப எல்லார் வீட்லயுமே இருக்கு.
முருகன் போட்டோ இல்லாத இடம் எங்க?
யார் வீட்டில் விட்டா ஸ்மார்ட் கார்டில் நம்ம ஃபேமிலி ரேஷன் கார்ட்லேயே அவரை சேர்த்துருவோம், அந்த அளவு கொண்டாடுறோம். அவருக்கு அர்ச்சனைக்கு குமாரஸ்தவம்.
மூணாவது இப்போ வழிபாடு. பூக்களை கொண்டு இல்லை விபூதியை கொண்டு பூ அர்ச்சனை பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நல்ல உதிரி பூ வாங்கிக்கோங்க. 20 ரூபாய்க்கெலாம் நல்லா தராங்க. பூக்களையும் பிக்கக்கூடாதான். இப்போ மல்லினா அதை பிச்சு பிச்சு போடக்கூடாது, ரோஜாவை பிச்சு பிச்சு போடக்கூடாது, ரோஜாவாக போடணும். 11 பூ இருந்தாலும் போதும். அப்படியே அழகாக போட ஆரம்பிங்க. அதற்கு சண்முக கவசம் முடிஞ்சா 6 தடவை, பிரச்சனையே இல்லை. கஷ்டங்க 6 தடவை, சரி ஒரு தடவை. அந்த சண்முக கவசம் என்னெல்லாம் கொடுக்கும்? உடல் வியாதியை பார்த்துக்கும், உங்களை சுற்றி எப்பவுமே காப்பாற்றும், நன்மைகள் தரும், உடல்ல இருக்கிற ஒரு ஒரு உறுப்புகளையும் பார்த்து. அப்ப சண்முக கவசமும் சொல்லி செய்துவிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு சுவாமிக்கு தீபாராதனை ஒரு திருப்புகழ் பாடுங்க. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய் அருள் தாராய். கண்டிப்பா அருள் தருவோம். அதனால இது ஏன் நான் ரொம்ப கேரண்டியா சொல்றேன்னா, சொன்னது பாம்பன் சுவாமி. நான் சொன்னா கொஞ்சம் பயப்படணும், ஏன்னா எனக்கு தெரியாது உங்க வினை எப்படின்னு. இப்ப நான் சொன்னா கூட சுவாமி கேட்பாரா, நீ பக்தரா இருந்தா நீ எதுக்கு இன்னொருத்தருக்கு போற, அவ வினை என்னன்னு உனக்கு தெரியுமான்னு எனக்கு கேட்டுருவாராம். ஆனா அருளாளர்கள் சொன்னபோது அருளாளர்களின் வாக்கு பொய்க்காமல் இறைவன் காப்பாற்றுகின்றான். இந்த சண்முக பூஜை அர்ச்சனை என்பது செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க, இல்லை வெள்ளிக்கிழமை பண்ணுங்க, வாரத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணுங்க. இல்லை வாரம் கஷ்டம், விடாம மாசத்துல வர சஷ்டி, இல்லை கிருத்திகை, இல்லை விசாகம், ஏதோ ஒரு நாள் ஒரு வருஷத்துல 12 தடவை பண்ணுவோமா? வாரம் பண்ணா சிறப்பு. இல்லையா இந்த 12 தடவையாவது பண்ணுங்களேன் முருகனுக்காக, ரொம்ப சிறப்பான வாழ்க்கை இருக்கும். ஏதா பிரச்சனை வரும், வராதுன்னு சொல்ல மாட்டேன். இந்த பூஜை பண்ண பண்ண வர பிரச்சனை அப்படியே ரொம்ப கம்மியாயிடும். பாம்பன் சுவாமிகள் அவர்கள் அருளி செய்த இதை படிங்க, நம்பிக்கையோட படிங்க. முருகன் இருக்கான், எதுவுமே நடக்காது, கண்டிப்பாக முருகன் துணை புரிவான்.
முருகர் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. அடுத்ததா நம்ம வந்து பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய சமாதி வழிபாடுக்கு ரொம்பவே சக்தி அதிகம் சொல்றாங்க. இதை நம்ம எப்படி வழிபடணும், அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாகவே ஜீவசமாதிகள், சமாதிகள், ஞானியர்கள், சித்தர்கள் அவர்கள் அந்த உடலை கொண்டு தான் நமக்கு அந்த பிறவியில பண்ணியிருக்காங்க. அந்த இடமே வைப்ரேஷனாக தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்களுக்கு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது, ஏதோ காரிய தடைனா இது மாதிரியான இடங்களுக்கு ஒரு பௌர்ணமி போய் தங்கிடுங்களேன், அந்த விஷயம் எல்லாம் தானா மாறிடும். திருச்செந்தூர் பீச்சில் போய் தங்கிடுங்க, ஒரு நாள் தங்கிடுங்க, உள்ள போகணும்னா எதிர்பார்க்காதீங்க. இப்போ கூட்டமும் இருக்கு, அதை நலன் கருதி சொல்ல வேண்டியதா இருக்கு. நான் குழந்தைகளோட வயசானவங்களோட போயிடுறாங்க நிறைய பேர். பீச்சில் தங்கிடுங்க. இல்லையா pamban swamigal கோயில், இது மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல பௌர்ணமியில ஒரு நாள் சித்தர்கள் இருந்த இடம், அவர்கள் சமாதியான இடத்துல போய் நீங்க தங்கணும். ஏன்னா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அரூபமா அவர்களுடைய அருள் இருக்கும். அப்ப ஏதோ ஒரு விஷயம் வீட்டுல ஏதோ ஒரு வினை இல்லை தீய சக்தி ஏதோ ஒன்று இருக்குன்னா ஒரு நாள் போய் அங்கே தங்கிடுங்க. சமாதிகளே பார்த்தீங்கன்னா அவ்வளவு நன்மை. அங்கே போயிட்டு எனக்கு மினரல் வாட்டர், நல்ல ரூம், ஏசி எதுவுமே இல்லாமல் ஒரு நாள் நம்ம ஆண்டி மாதிரி இருந்துடணும். இருக்கிற மண்ணில் உட்காருங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பதவி வேணாலும் இருங்க, கோயிலுக்கு போய் பெருக்கிடுங்க. கோயிலுக்கு போய் சுவாமியினுடைய வஸ்திரம் தேய்ச்சி கொடுங்க. அந்த இடத்துல நீங்க யாருன்னே பார்க்காதீங்க, ஒரு நிமிஷம் மாறிடும். அந்த இடத்துல நான் யாருன்னே இல்லாம என்னை ரொம்ப சுருக்கிண்டு நீ தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வாங்க. கம்பெனியில நீங்க தான் பெரிய அளவே எப்பவுமே இருப்பீங்க. இதுதான் உண்மை. அதனால சித்தர்களுடைய கோயிலுக்கு செல்வது, அவர்களுடைய சமாதிகளுக்கு செல்வது அந்த வைப்ரேஷனை கொடுக்காங்க. போய் தியானம் பண்ணுங்க. எப்பவுமே பரபரப்பா இருக்கும், எல்லாத்துலயுமே வேகம் வேகம் வேகம்னு இருக்கிற மனசு அப்படியே கொஞ்சம் அடங்கணும்னா, அடங்கினாலே நிறைய விஷயத்துக்கு நமக்கே சொல்யூஷன் தெரியும். அதுக்கு சித்தர் கோயில்கள் வழிபாடு துணை புரியும்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி இந்த சித்தர்கள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுமா மேம்? அதற்கான நிலை அப்படின்றது என்ன?
கண்டிப்பா இருக்குப்பா. ஆனா அந்த அளவு தவ வலிமையை நம்ம எடுத்துக்கணும். சுவாமி பேரை சொல்லி தவம் பண்ண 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 தெய்வத்தன்மை நாக்கில் வரும். அப்புறம் ஒரு ஒரு நிலையா வரும். அப்ப சில சமயம் சில அடியார்கள் கண்ணில் தெரிஞ்சிருவாங்க. இப்ப அது மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கறதே கஷ்டமா இருக்கு. இன்னும் சில சித்தர்கள் இருக்கிறாங்க. நிறைய பேரை அவங்க சுவாமியை பார்த்துருக்கோன்னு சொல்றாங்க. இன்னைக்காவது நெட்டு இருக்கு. மாணிக்க வாசகர் சிவபெருமானை பார்த்து எப்படி வர்ணிக்கிறாரோ, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்தர் அதே உருவத்தோட வர்ணிக்கிறார். இன்னொரு இடத்துல அப்பர். இவங்கெல்லாம் கூடி வந்து டிஸ்கஸ் பண்ணி அவருக்கு ஒரு பிறை இருக்கு, கழுத்துல ஒரு பாம்பு இருக்கு, எல்லாரும் அதே மாதிரி அப்படின்னா கூடி பேசி சொன்னதில்ல. எங்கெங்கேயோ பார்க்கறாங்க, அவங்க அனுபவிச்சதை எழுதுறாங்க, அது ஒத்து போகுதுல்ல. அப்ப அந்த நிலை நம்ம வளரணும். எனக்கா கேட்கிற அந்த வட்டம் விடலைன்னா இதெல்லாம் வராது.
ஸோ பாம்பன் சுவாமிகளுடைய வழிபாடு முறைகள் சொன்னீங்க. இப்போ திருவண்ணாமலை பத்தி நீங்க கிரிவலம் பத்தி சொல்லியிருந்தீங்க. அங்கேயும் நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நினைத்தாலே முக்தி தருவது திருவண்ணாமலை. சுவாமியால மட்டும் ஏற்றமானா சுவாமிக்கு ஏற்றம் தான், மாற்றமே இல்லை. ஆனா அங்க அடியார்கள் கூட்டமும் இருக்கிறதுனால அவ்வளோ பெருசு. ரமண மகரிஷி அங்கதான் இருந்தார். இன்னைக்கு வேல்மாறல் அருளி செய்த நம்முடைய அதை அருளி செய்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அங்கதான் இருந்தார். அண்ணுதல்னா நெருங்கிறது, அண்ணானா நெருங்க முடியாது, நெருங்க முடியாத மலையம். அப்ப அண்ணாமலைக்கு நான் ஏங்க போனோம், நெருங்கவே முடியாதுன்னா சிலரை அண்ணுதல் நெருங்க வைக்கும். யார? அன்பால அழறவங்களை நெருங்க வைக்கும். அப்படிப்பட்ட மலை. நான்றது சுத்தமா இருக்கக்கூடாத மலை.
10 தடவை நான் போகிறேன் தெரியுமாப்பா, நான் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு போயிடுவேன். எவ்வளோ நாள் போயிருக்கேன் தெரியுமா? 11 மாதம் போயிருக்கேன் அப்படின்ற சொல்கிறதுல கூட ஒரு அகந்தை வந்துடும். அப்போவே அந்த பலன் போயிடும். எதுவுமே இல்லைன்னு நினச்சாதான் அந்த வளம் வர முடியும். வளம் வந்துடலாம் யார் வேணாலும், ஆனால் அந்த புண்ணிய பலன் கிடைக்கிறதுக்கு அந்த அளவு அன்பு மட்டும் இருக்கணும் சிவன் மேல.
ஓகே, இந்த கிரிவலம் போறதுனுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்குமா?
கிரிவலம் அப்படின்றது வந்து நான் மெஞ்ஞானமாகவும் பார்க்குறேன், விஞ்ஞானமாகவும் பார்க்குறேன். மெஞ்ஞானம் அப்படின்னு வரும்பொழுது சித்தர்களும் ஞானிகளும் என் கூட வராங்கப்பா. அவங்களோட போகும்பொழுது எனக்கு எல்லாமே நல்லாயிடும். அவங்க மூச்சு காற்று என் மேலே பட்டாலே ஆகாதா. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சித்தர்களும் ஞானியர்களும் நம்ம மேலே படும் பொழுது ஒரு ஆன்மீக பேரலை. அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கும் நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்றது பௌர்ணமி நிலவுலேருந்து வரக்கூடிய சந்திரகாந்த அலைகள் உடலுக்கு நல்லது. மலை முழுக்க மூலிகை. இப்போ மூலிகை காத்து படும் பொழுது இன்னைக்கு எதனால நம்ம பல விதமான புற்றுநோய்கள் வருதுன்னா ஒரு காரணம் மாசு, கார்பன் மொனாக்சைடுன்னு எல்லா வண்டிலையும் வருது. அவாய்ட் பண்ண முடியாது, நம்ம அதில் தான் இருக்கணும். அப்போ எழிலான ஊரே கிடையாது. அப்போ என்னுடைய நுரையீரலுக்கு நான் என்ன சாப்பாடு தரப்போகிறேன்? மூலிகை காற்று என்னுடைய நுரையீரலை காப்பாற்றும். பக்தர்களோடு இருக்கும் பொழுது 16 செல்வத்தில் 16வது செல்வம் என்ன தெரியுமா? தொண்டர்கள் கூட்டம். என்னதான் நான் தனியாக சிறப்பாக தவம் பண்ணாலும் அடியார்களோடு நானும் எனக்கு எதுவுமே இல்லை, வீட்டில் நல்லா பெரிய ஆளாக இருப்பேன், செருப்பு போடாமல் அத்தனை மலையை நம்ம நடக்கிறோம்ல, நான்றது இழந்து அடியார்களோடு இருக்கும் பொழுது இறைவன் கிட்ட நம்ம ரொம்ப சிறப்பாக இருப்போம்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியிலையும் ஆன்மீகம் சார்ந்த பல சந்தேகங்கள், அது அனைத்திற்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.